Budget Housing and Properties, Sai Subiksha Nagar, Walajabad, New Airport பக்கத்துல பிளாட் வாங்கலாமா? Call seven double six seven five double zero five double zero.
அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ மற்றும் சிகாகோ நகரில் பல்வேறு நிறுவனங்களுடன் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய முதலமைச்சர் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. முதலீடுகளை ஈர்ப்பதற்காக கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அமெரிக்காவிற்கு பயணம் மேற்கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பத்தொன்பது நாட்கள் பயணத்தை முடித்துக் கொண்டு இன்று சிகாகோவில் இருந்து தமிழகம் புறப்பட்டார். சென்னையில் நேற்று பெரும்பாலான நகரங்களில் திடீர் மின்தடை ஏற்பட்டு இருளில் மூழ்கின. அலமாதி மின் நிலையத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டது. தீ விபத்தால் மின் ஆதாரங்கள் செயலிழந்ததால் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டது. சென்னையில் ஏற்பட்ட மின்தடை போர்க்கால அடிப்படையில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு நூறு சதவீதம் சரி செய்யப்பட்டு உள்ளது என மின்வாரியம் விளக்கமளித்துள்ளது. தங்கம் விலை இன்று பவுனுக்கு தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய் அதிகரித்து ஐம்பத்து நான்காயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஆறாயிரத்து எண்ணூற்று இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இப்படியே சென்றால் மீண்டும் ஐம்பத்தைந்தாயிரத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினராக இருந்த மைத்ரேயன் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தார். கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரத்தில் டிஐஜி ராஜலட்சுமி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டுள்ளார். செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் துணைத் தலைவராக சுதா சேஷையன் நியமனம் செய்யப்பட்டு உள்ளார். மம்தா அரசுக்கு எதிராக கொல்கத்தாவில் மருத்துவர்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் மம்தா ஒரு லேடி மாக்பெத், இனி பொதுவெளியில் அவரை புறக்கணிப்பேன் என ஆளுநர் ஆனந்தா போஸ் தெரிவித்துள்ளார். அதானி குழுமத்தின் ஆறு வங்கி கணக்கை சுவிஸ் வங்கி முடக்கியதாக தகவல் வெளியானது. இந்த தகவலை அதானி குழுமம் மறுத்துள்ளது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி நேற்று காலமானார். அவரது மறைவுக்கு ஜனாதிபதி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். கமலா ஹாரிஸ்க்கு எதிரான விவாதத்தில்தான் வெற்றி பெற்றதை கருத்து கணிப்பு காட்டுகிறது. அவருடன் மீண்டும் ஒரு முறை நேரடி விவாதம் கிடையாது என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கிரேட் நொய்டாவில் ஆப்கானிஸ்தான் நியூசிலாந்து இடையிலான டெஸ்ட் போட்டி நடைபெற இருந்தது. இந்த போட்டி மழையினால் கைவிடப்பட்டது. இந்திய மண்ணில் மழை காரணமாக ஐந்து நாள் போட்டியில் கைவிடப்பட்டது இதுவே முதல் முறையாகும்.